Good morning student.
Good morning, ma'am.
Okay students, good morning. வாங்க அட்டெண்டன்ஸ் எடுத்துடலாம். ஓகே, கூப்பிடவா? Yes. Mitra Chitra present ma'am. Next Nila present ma'am. Aishwarya present. Next Fareena present. Ritu Geethu present ma'am. Pashini present ma'am. Rithika present ma'am. Bharathi present ma'am. Okay, attendance எடுத்தாச்சு. ஆ லாஸ்ட்ல ஐஸ்வர்யா பிரசன்ட் மேம். வாங்க மூடி வச்சிடலாம். ஓகே, நான் இப்போ எழுதி போடுறேன், நீங்க அதை எழுதிருங்க. ஓகே, சாபிக்ஸ் எடுத்துட்டு நான் எழுதுறேன். ஓகே, எழுதிட்டேன். ஓகே, டூ பிளஸ் டூ எவ்வளோ? Four ma'am. Good. Next okay, three plus six எவ்வளோ? Nine ma'am. Next four plus eight எவ்வளோ? Twelve ma'am. Good. இதெல்லாம் கிளாஸ் ஒர்க்ல நீங்க எழுதிருங்க, ஓகேவா? நான் அட்டெண்டன்ஸ் ஒர்க் பார்க்குறேன். ஏ மேம் அட்டெண்டன்ஸ் எடுத்து பிரிக்கிறாங்க, வா. நான் இன்னைக்கு கொண்டு வந்தேன்ல ஸ்லைமு, அதை நம்ம திறந்து பார்க்கலாம். ஓகே, வாடி திறந்து நம்ம இதெல்லாம் பிரிச்சு போட்டு விளையாடி பார்க்கலாம். வேணா சொல்றத கேளு. இல்லடி, மேம் தான் அட்டெண்டன்ஸ் ஒர்க் பார்க்குறாங்களே. ஏ சூப்பரா இருக்குதுடி, பாரேன். டேய் செம்மையா வந்தது. ரொம்ப கியூட்டா இருக்குது, ரொம்ப கிளியரா சூப்பரா இருக்குது, பாரேன். ரொம்ப ஜூஸியா இருக்க மாதிரியும் இருக்குது. ஜூஸ்ல இருக்கும்ல, ஜூஸியா இருக்க மாதிரியும் இருக்குது. ஏ சூப்பரா இருக்குதுடி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு ஸ்லைம். விளையாடியா நீயும்? ஆளவுரா சாமி, என்னெல்லாம் நான் மேம் கிட்ட மாட்டினேன், அழுதுருவேன். மேம் பிரின்சிபல் ரூமுக்குலாம் கூட்டின்னு போயிடுவாங்க தெரியுமா? எல்லாம் கொண்டு போக மாட்டாங்க, வா விளையாடு. ஏ செம்மையா இருக்குது பாரு, அப்படியே ஸ்ட்ரெச்சபிளா எழுதிக்கலாம்.
இந்த பாரு, சூப்பரா இருக்குதுல்ல? இந்த பாட்டிலுமே கியூட்டா இருக்குதுடி. பாரு, சூப்பரா இருக்குதுல்ல? எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸ்லைம். அதுவும் இல்லாம ஜெல்லினா பிடிக்கும். ஜெல்லி அழுக்காயிரும்னு நான் வந்து மட் ஸ்லைம் கொண்டு வந்திருக்கேன். இதுல வந்து மித்ரா, அப்புறம் வந்து மித்ராவும் ஃபரீனா, சித்ராவோட ஃபேஸு, ஐஸ்வர்யா ஃபேஸ்லாம் தெரியுதுடி இதுல. பாரு, சூப்பரா இருக்குதுல்ல? எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது ஸ்லைமு. அதுவும் இல்லாம எனக்கு பிடிச்ச கலர் கிரீன்ல வேற இருக்குதா, அதனால எங்க அம்மாக்கே தெரியாம நான் எடுத்துன்னு வந்துட்டேன் ஸ்கூலுக்கு. சூப்பரா இருக்குது பாரு. என்ன கையில லைட்டா பிச்சு பிச்சுன்னு ஒட்டுது, அவள் தான். அப்படியே ஸ்ட்ரெச்சபிளா இருக்கலாம் போல இருக்குது. செம்மையா இருக்குது இல்லடி? எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது இது. அப்படியே இதுல ஒரு ஓட்டை போட்டு இருக்கலாம் போல இருக்குது. ஐயோ சாரிடி, உன் மேல பட்டுச்சா? அதெல்லாம் இல்லடி, நீ இதை எடுத்து வச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எடுத்து வையேன். இல்லடி, மேம் தான் பார்க்கல, நான் இதை விளையாட்டு அப்புறம் கேட்கறேன். சூப்பரா இருக்குதுல்ல? சரி, இதை போட்டுடலாம். கொஞ்சம் மட்டும் டேபிள் மேல வச்சு விளையாடலாம். உள்ள போகவே மாட்டேது, அமுக்க நல்லா போகுது. ஓகே வா, இந்த டேபிள் மேல வச்சுட்டு நான் விளையாடுறேன். ஏ ரொம்பவே சூப்பரா இருக்குதுடி. மேம் தான் பார்க்கல பாரு, ஃபர்ஸ்ட் பெஞ்ச்லயே நான் உட்காந்துக்கிறேன். மேம் பார்க்காம ரொம்ப இன்ட்ரெஸ்டா அட்டண்டன்ஸ்ல விளையாடி சி விளையாடி நிற்கிறாங்கன்னு பாரு. நம்ம விளையாடுறோம்ல, அதனால விளையாடுறாங்கன்னு வருது எனக்கும். பாரு, மேம் அட்டண்டன்ஸ்ல சூப்பரா ஒர்க் பார்த்து நிற்கிறாங்க. ஆனா வந்து நானும் இங்க ஸ்லைம் விளையாடி நிற்கிறேன். அது அப்படியே இழுத்தா வருதுடி. இழுக்கிறேன் பாரு, அப்படியே இழுத்துட்டு போறேன். ஏ பெஞ்ச் மேலாம் ஏண்டி ஏறி நிக்கிற? ஏ திட்ட கிட்ட போறாங்கடி மேம். எல்லாம் திட்ட மாட்டாங்க, மேம்க்கு தான் தெரியாதுல நான் இதை கொண்டு வந்திருக்கேன்னு. பாரு எப்படி வருதுன்னு, சூப்பரா இருக்குதுல்ல?
ஐயோ அச்சச்சோ, ஆ வலிக்குது. என்ன சத்தம் அங்க? ஏ என்ன ஸ்லைம் நடத்தி வந்திருக்கீங்க? யாரோட வேலை இது? இரு நாங்க வரேன், இரு நான் வரேன். யார் ஸ்லைம்லாம் உங்களுக்கு ஸ்கூலுக்கு அலோட் பண்றா? ச்சே, யார் அங்க நாட்டின்னு விழுந்திருக்கா? ம், யாரு? ஏன் இந்த மாதிரி ஸ்லைம் நடத்தின்னு வரீங்க? இரு ஃபர்ஸ்ட் அது யாருன்னு போய் பாக்குறேன். ஓ my God, ஏன் இப்படி பண்றீங்க? ஐயோ, பேர் வேற இப்பதான் ஞாபகம் வர, இப்பதான் உன் பேர்ல ஞாபகம் வராது. உன் பேரு கூட ஆ காஷினி. காஷினி, ஏன் காஷினி இப்படி பண்ற? ஐயோ இப்ப என்ன பண்றது? ஏன் இந்த பார் பெஞ்ச் எல்லாம் எவ்வளவு அசிங்கமா மாறிடுச்சுன்னு. ஏன் இந்த மாதிரிலாம் பண்ற நீ இப்போ? இந்த வேற உழுந்து வர ஏன் செய்வேன்? Sorry ma'am. ஏன் கீழே உட்கார? ஏன் டேபிள் மேல தான் உட்காரேன். ஏன் காஷினி இப்படி பண்ற? ஐயோ, அந்த பார் டேபிள். இப்ப நான் சார் கிட்ட என்ன சொல்றது? அங்க பாரு எல்லாம் பயந்து விட்டு. ஐயோ, ம் போடி, போய் எல்லாத்தையும் கழுவினா ஃபர்ஸ்ட் போ. ஐயோ, ஏன் காஷினி இப்படி பண்ற? பார் கையெல்லாம் பாரு, கையில ஏன் இப்படி இது? போய் கழுவினா போ. ஐயோ, இப்போ டீச்சரா வந்துட்டு நான் என்ன பண்ணிருக்கிறேன் பாரு. நான் என்னத்த பண்றதோ இப்போ. இப்போ இதெல்லாம் என்ன பண்றது? சிஸ்டரை தான் கூப்பிடணும், வேற வழி இல்லை. போய் சிஸ்டரை கூப்பிடலாம். அப்பா சிஸ்டர் வந்து எப்படியோ க்ளீன் பண்ணிட்டாங்க. ஆனா வாசனையா இருக்குமே. சார் இன்னைக்கு ரவுண்ட்ஸ் வேற சொல்லியிருக்காரு. இப்ப என்ன பண்றது? இப்பதான் வராளா? ஐயோ, ஏய் ஏன்டி திரும்ப கை கழுவாம வந்து நிக்கிற? மேம் கை கழுவினா போக மாட்டுது. போடி போடி. ஐயோ கையெல்லாம் இந்த மாதிரி இது போயிட்டு வா. ஏன் தான் இந்த மாதிரி பண்ணுங்க இந்த பசங்களாம்? ஃபர்ஸ்ட் இதுங்களை யார் அலோட் பண்ண ஸ்லைம்லாம் கொண்டு வரணும் ஸ்கூலுக்குன்னு? இப்ப என்னதான் பண்றது? இது வராளா? ம் மேம் கை நல்லா கழுவிட்டேன். இரு, நீ நீ கிளாஸ் ரூம் ஃபுல்லா கிளாஸ் ஃபுல்லா வெளியே தான் நீ நிக்க போற பாரு. மேம் மேம் வேணாம் ma'am ma'am please ma'am please ma'am. சரி போய் பெஞ்சில் உட்காரு. நீ பெஞ்சில் உட்கார கூடாது, என் கூட வா. Ma'am ma'am please ma'am please ma'am please ma'am. வா என் வா இங்க என் கூட இங்க வந்து நில்லு, இங்க நில்லு.
நீ ஏன் இந்த மாதிரி பண்ற? இப்ப நான் என்ன சொல்றது சார் கிட்ட? What I I can tell to sir? நான் உங்களெல்லாம் வந்து மேக்ஸ் எழுதி போட்டிருக்கேன், எழுதுங்க அப்படின்னு சொன்னா ஏன் உங்களுக்கு இந்த ஸ்லைம்லாம் எடுத்துன்னு வந்து விளையாடணுமா உங்களுக்கு? அப்படி சொல்லி இந்த பிரின்சிபல் சார் நான் ஏதாச்சும் கிராஃப்ட் ஒர்க் அந்த மாதிரி கேட்டு பர்மிஷன் பண்ணிருப்பேன். அப்படின்னா வந்து காம்படிஷன் அந்த மாதிரி ஏதாச்சும் வைக்க சொல்லியிருப்பேன். ஸ்லைம் வந்து ஸ்கூல் கிளாஸ் பீரியட்ல எடுத்துன்னு வந்து வச்சு விளையாடுறீங்க. கிளாஸ் ஒர்க் எழுதி போட சொன்னா கிளாஸ் ஒர்க் எழுதினியா ஃபர்ஸ்ட்? கிளாஸ் கூட எழுதல நீனு. இப்போ நான் சார் கிட்ட என்ன பதில் சொல்றதாங்க வேற ரொம்ப ஸ்மெல் ஆகுது பாரு. நீயும் கை ஃபுல்லா ஆக்கின்னு வந்துட்ட. நான் இப்ப என்ன பண்ணுவேன்? ஹம், சரி நீங்களாமாச்சும் எழுதுங்க மேக்ஸ். நீ இங்கேயே நில்லு.